நிலவுல வந்து துவா ஓதலாம்னு சொல்றீங்களே துவா ஓதலாமா அப்படி ஓதுற துவாவை நம்ம தமிழ் மொழியில கேட்க முடியுமா அதுக்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க இப்போ வந்து தமிழ் மொழியில கேளுங்க என்று நேரடியாக எந்த ஒரு ஹதீஸ் நமக்கு வரலங்க ஆனால் என்ன வருதுன்னு என்று கேட்டா நபிகள் நாயகம் செல்லா அலிசல்லாம் அவர்கள் ருக்குவை பற்றியும் சஜிதாவை பற்றியும் மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க அம்மர் ருக்குவோ ஃபாலிமு ஃபிகிர் ரப்ப ருக்கு செய்கிறீங்களே அதுல இறைவனை மேன்மைப்படுத்துங்கள் ருக்குவை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யுங்க இறைவனை வந்து தாலிம் செய்யுங்க அவனை கண்ணியப்படுத்துங்க ஓ அது மாதிரியான விக்கிரகளை நீங்கள் ஓதி கொள்ளுங்கள் சஜிதாவில் என்ன செய்யணுங்கிறாங்க அம்ம சுஜூது சஜிதாவில் ஃபஜிதஹிது பிதுவா துவாவுல கடுமையாக முயற்சி பண்ணுங்கள் கடுமையா துவா செய்யுங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க இறங்கி துவா செய்யுங்க அர்த்தம் துவா செய்யுங்க சொல்லாம நபிகள் நாயகம் சொல்றாங்க துவாவுல வந்து கடுமையாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் எவ்வளவுக்கு கேட்க முடியுமோ அவ்வளவு கேளுங்கள் எவ்வளவு கெஞ்ச முடியுமோ அவ்வளவு கெஞ்சுங்கள் ஏன் கமீனும் யுஸ்தாபலுக்கும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அது ரொம்ப தகுதியான ஒரு இடம் ஒரு மனிதன் வந்து தன்னை உயர்ந்தவனாக நினைக்கிற ஒரு மனிதன் தன்னுடைய தலையை கொண்டு போய் நிலத்தில் வைக்கிறான இது உயர்ந்த இடம் தலை இதை என் இறைவனுக்காக நான் கீழே வைப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் முழு அளவுக்கு அல்லாவிடத்தில் சரணாகதி அடைகிறான் தன்னை சிறியவன் என்று ஒப்புக்கொள்கிறான் அல்லாதான் பெரியவன் என்பதையும் சேர்த்து ஒப்புக்கொள்றான் அப்ப அல்லாவுக்கு இது பிடிக்குது என் பாரு என்ன என்னுடைய உயர்வை ஒப்புக்கொண்டான் அப்படின்னு சொல்லி அந்த பணிவான நிலையில பணிவிலும் பணிவில இருந்து கொண்டு ஒன்றை கேட்டால் அது பொதுவா மனிதர்களே ஏத்துக்குவாங்க சும்மா திம்மரா கேட்டா யாரும் தரமாட்டாங்க பனிஞ்சு கேட்டா கொஞ்சம் தருவாங்க கெஞ்சி கேட்டா தருவாங்க ஆனால அல்லாஹ் அந்த மாதிரி கஞ்சிறதுக்கு அனுமதி இல்லை மனுஷன் கஞ்சிறதுக்கு அல்லா இடத்துல எந்த மாதிரி கெஞ்சலாம் நெத்தியை கொண்டு நிலத்துல வச்சு நம்மள முழு அளவுக்கு நம்மளை தாழ்த்தி கொண்டு இறைவன் கிட்ட கேட்கலாம் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியானதுன்னு சொல்றாங்க இன்னொரு இடத்துல வருகிறது அக்ரபு ஒரு அடியான் இறைவனோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற இடம் எதுன்னு சொன்னா அவன் சஜிதா செய்யற இடம் தான் அவன் சஜிதா செய்யும் பொழுதுதான் நிக்கிறான் தொழுகையில அப்பவும் அல்லாவுக்கு நெருக்கமா இருக்கிறான் ஆனா இருக்கிறான் ருக்கு செய்யறான்ல அப்பவும் கூட அல்லா உங்க தான் இருக்கிறான் ஆனா அதை விட சஜிதாவுல அதிகமா நெருக்கமா இருக்கிறான் அத்தகையாத்தில் அமர்ந்திருக்கும் போது அல்லாவுக்கு நெருக்கமா இருக்கிறான் ஆனா அதை விட ஜாஸ்தியா சஞ்சாவில் நெருக்கமா இருக்கிறான் அப்ப நம்ம நம்ம அல்லாவுக்கு ரொம்ப நெருக்கத்தை எப்ப அடைகிறோமோ அப்ப வந்து துவா செய்வது நல்லது அப்ப நபிகள் நாயகம் என்ன நமக்கு உத்தரவு போடுறாங்கன்னு கேட்டா ருக்குவுல அல்லாவை கண்ணியப்படுத்துங்க சஜிதாவுல துவாவுக்காகவே இறங்கி வேலை செய்யுங்க துவாவுக்காக கடுமையாக உழையுங்கள் அப்படிங்கிறாங்க அப்ப அதாவது இதுக்கு பொருள் என்னன்னு கேட்டா எவ்வளவு இறங்க முடியுமோ அவ்வளவு இறங்கி கேளுங்க எவ்வளவு கெஞ்ச முடியுமோ அவ்வளவு கெஞ்சி கேளுங்க எவ்வளவு நேரம் கேட்க முடியுமோ அவ்வளவு நேரம் கேளுங்க எவ்வளவு பெரிய கோரிக்கை கேட்க முடியுமோ அவ்வளோ இந்த அந்த முயற்சி பண்ணுங்கள் இவ்வளவு அர்த்தம் அடங்கியிருக்கிறது இப்படி எல்லாம் கேட்பதாக இருந்தால் ஒரு மனுஷன் கெஞ்சி இறங்கி அல்லாவுடைய மருத்துவத்தை சொல்லி தன்னுடைய கோரிக்கைகளை தெளிவாக சொல்லி அவனுடைய தாய்மொழியில தான் கேட்க மணப்பான மொழியெல்லாம் இருக்கும் உள்ளத்துல இருந்து அது அப்ப கெஞ்சி கேளுங்க முயற்சி பண்ணி கேளுங்கள் என்கிற வார்த்தையிலிருந்து நமக்கு எந்த பாஷை தெரியுமோ அந்த பாஷையில எல்லாம் நம்ம என்ன செய்யலாம் சஜிதாவுல துவா செய்யலாம் அதுக்கு எந்த ஒரு தடையும் இல்ல இந்த ஃபஜித் தஹிது ஃபித்வாங்கிற சொல்லிலிருந்து அதுக்கு அனுமதி இருக்கிறது மறைமுகமாக அனுமதி இருக்கிறது என்பதையும் நம்ம விளங்கி கொள்ளலாம் அதனால் எந்த பாசையில் வேணாலும் ஏன்னால் அப்போதான் நீ அழுது கேட்டிங்கன்னு வரேன் சைதாவில் உட்காந்துருப்பானா அச்சனா பித்துமியான்ட்டு ஒன்று வழங்காமல் கேட்டிங்கன்னா அதில் எங்கே துவாவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுனீங்க இன்வால்வ்மெண்ட் இருக்கணும் இல்லையா இஜித் திஹா அதான் அர்த்தம் ஃபஜித் தஹிது ஃபித்துவா துவாவில் இன்வால்வ்மெண்டோட ஈடுபாட்டோடு செய்யுங்கிறாங்க துவாவோட ஈடுபாடு எப்போ வரேன் அவங்க பாசையில தான் வரும் புரியாத பாசையில கேட்டா ஈடுபாடு எப்படி வரும் அப்ப நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லம் பயன்படுத்த துவா செய்யுங்கள் கூட சொல்லாம துவாவுல நீங்க இஜித்தி காது இந்த இஜித்தி காதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது நீங்களா முடிவு செஞ்சுக்கிறீங்க நீங்களா ஆராய்ச்சி பண்ணிக்கிறீங்க ஒரு அர்த்தம் இஜித்தி என்ற சொல்லுக்கு துவா செய்யுங்கள் சொன்னா ஏதோ கற்று தந்த துவா அர்த்தம் வந்துருங்க துவாவுல இஜித்தி பண்ணிக்கிறீங்கன்னா நீங்களா தேர்ந்தெடுத்து நீங்களா முடிவு பண்ணி நீங்களா கேளுங்க அப்படின்னு நம்ம பக்கம் நபிகள் நாயகம் செவ்வாழி செல்வம் அவர்கள் இந்த பொறுப்பை சாட்டுகிற காரணத்தினால் எந்த பாஷையில் வேண்டாலும் கேட்கலாம் அது இருந்தா மனசால கூட கேட்கலாம் பாசை முக்கியம் கிடையாது சைதா வந்து துவாவுக்கு அதாவது துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக தகுதியான ஒரு இடம் அதனால உங்க தாய்மொழியில கேளுங்க அதான் வந்து அதிகமாக ஈடுபாட்டோடு கேட்க வேண்டிய ஒரு நிலைமை